மூவேந்தர்களோட ஆட்சி கொடிகட்டி பறந்த காலத்துல திருவண்ணாமலையில கிரிவலம் போற வழக்கம் மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டே வந்துச்சாம். ஒரு கட்டத்துல இருந்த தலைமுறைக்கு இந்த மாதிரி கிரிவலம் போவாங்கங்கிற விஷயமே அடியோட தெரியாம போயிருச்சாம். அதனால அப்ப எல்லாரும் திருவண்ணாமலை கோயிலுக்கு போவாங்களே தவிர யாருமே கிரிவலம் போக மாட்டாங்களாம். அந்த மாதிரி சமயத்துல வஜ்ராந்தகன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன் ஒரு நாள் வேட்டைக்காக காட்டுக்கு கிளம்பி போனாராம். அப்போ அழகான புனுகு பூனைய பார்த்தாராம். ஆதி காலத்துல இருந்தே வாசனை திரவியத்துக்காக இந்த புனுகு பூனைய வேட்டையாடுற வழக்கம் நம் மன்னர்கள் கிட்ட இருந்துட்டு வந்திருக்கு. அப்படிதான் இந்த பாண்டிய மன்னரும் புனுகு பூனைய பிடிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சாராம். ஆனா அந்த பூனை அவரை பார்த்த உடனே ஓட ஆரம்பிச்சுச்சாம். அவர் விடாம அவரோட குதிரையில ஏறி அதை துரத்திட்டே போனாராம். அப்ப அந்த பூனை வந்து சேர்ந்த இடம்தான் அண்ணாமலையாருடைய மலைப்பகுதியாம். தப்பிச்சு ஓடுறதுக்காக அந்த மலையை சுத்தி இருந்த கிரிவல பாதையில அந்த பூனை ஓட ஆரம்பிச்சுச்சாம். மன்னரும் விடாம துரத்திட்டு வந்தாராம். இப்படியே அந்த பூனையும் மலைய ஒரு வாட்டி சுத்தி முடிச்சு தொடங்குன இடத்துக்கே வந்து சேர்ந்துருச்சாம். அப்ப திடீர்னு அந்த பூனை அந்த இடத்திலேயே சுருண்டு விழுந்து செத்து போயிருச்சாம். என்னடா இப்படி ஆயிருச்சேன்னு மன்னர் பார்த்துட்டு இருக்கும் போதே அவர் ஏறி வந்த குதிரையும் அந்த இடத்திலேயே சரிஞ்சு விழுந்து உயிரை விட்டுருச்சாம். மன்னருக்கு மட்டும் எதுவுமே ஆகலையாம். மன்னர் எதுவும் புரியாம குழப்பத்தோட அங்க நின்னுட்டு இருக்கும்போது இன்னொரு அதிசயம் அங்க நடந்துச்சாம். இறந்து போன அந்த பூனையும் குதிரையும் கந்தர்வர்களா மாறினாங்களாம். அப்ப அதை பார்த்த மன்னர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு, நீங்க ரெண்டு பேரும் யாரு, இங்க என்னதான் நடக்குது, தயவு செய்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாராம். அப்ப அந்த ரெண்டு பேரும் முன்னாடி நடந்தத சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். மன்னா, நாங்க ரெண்டு பேரும் கந்தர்வர்கள். ஒரு நாள் நாங்க துர்வாச முனிவரோட வனப்பகுதிக்கு போய் விளையாட்டுத்தனமா அங்க இருந்த செடி கொடிகள் எல்லாத்தையும் நாசமாக்கிட்டோம். அதனால கோவப்பட்ட அவரு எங்க ரெண்டு பேரையும் பூனையாவும் குதிரையாவும் மாறுங்க அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதை தொடர்ந்து அந்த சாபத்துக்கான விமோச்சனத்தையும் அவரே எங்களுக்கு சொன்னாரு. அதன்படி நாங்க ரெண்டு பேரும் திருவண்ணாமலைக்கு வந்து சேரும்போது வஜ்ராந்தகன்கிற மன்னன் மூலமா எங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொன்னாரு. அதே மாதிரி நீங்களும் வந்தீங்க. நீங்க துரத்துனதுனால மலையா இருக்கக்கூடிய சிவபெருமான சுத்தி வரக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. அதனால உடனே சாபம் நீங்கி இப்போ முத்தியும் கிடைச்சிருச்சு.
நாங்க விண்ணுலகம் போக போறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா நீங்க குதிரை மேல ஏறி கிரிவலம் சுத்துனதுனால உங்களுக்கு கிரிவலத்தோட பலன் கிடைக்கல. உங்களுக்கும் எங்களை மாதிரியே அனைத்து செல்வமும் முக்தியும் கிடைக்கணும்னா நடந்தே இந்த மலைய கிரிவலமா சுத்தி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் வானத்துல போய் மறைஞ்சு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் மன்னன் வஜ்ராந்தகனுக்கு இங்கு மலையா இருப்பது சிவபெருமான் தான் அப்படிங்கிற உண்மை புரிஞ்சுதான். அவரை சுத்தி கிரிவலம் வந்தா ஈசனோட அருள் முழுசா கிடைக்கும் அப்படிங்கிற ரகசியமும் புரிஞ்சதாம். உடனே அவர் நாடு திரும்பி ஆட்சி பொறுப்புல இருந்து விலகி அவருடைய மகன் ரத்னாந்தக பாண்டியனுக்கு முடிசூட்டி வச்சாராம். அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்துட்டாராம். அன்னையில இருந்து கிரிவலம் மேற்கொள்ள ஆரம்பிச்சாராம். ஒரு மன்னரே இப்படி கிரிவலம் போக ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிற இந்த செய்தி நாடு பூரா பரவி அவரோட சேர்ந்து மக்களும் கிரிவலம் போக ஆரம்பிச்சாங்களாம். இப்படித்தான் மறைஞ்சு போன கிரிவல வழக்கமானது ஒரு பாண்டிய மன்னனால் உயிர் பெற்றது. குதிரை மேல ஏறி கிரிவலம் மேற்கொள்ளும் போது அந்த மன்னருக்கு எந்த பலனும் கிடைக்கல. அதே மாதிரி இப்ப சில பேரு வண்டியிலையும் ஆட்டோலையும் கிரிவலம் போறாங்க. அவங்களுக்கும் கிரிவலம் சுற்றிய பலன் கிடைக்காது. சரி, அப்ப நின்னு போன கிரிவல வழக்கத்தை இந்த மன்னர் தொடங்கி வச்சாரு. அதுக்கு முன்னாடி கிரிவலம் மேற்கொண்டது யாரு? உண்மையிலே கிரிவலம் எப்படித்தான் மேற்கொள்ளணும்? இப்படி பல உண்மைகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவன் கோயில்னு சொன்னாலே நம் எல்லோருக்கும் ஞாபகத்துல வர்றது திருவண்ணாமலை தான். அந்த அளவுக்கு இந்த மலைக்குள்ள பல ஆச்சரியமான விஷயங்கள் நிறைஞ்சிருக்கு. பலரின் கண்களுக்கு தெரியாம அருவமாகவும் சிலரின் கண்களுக்கு மட்டும் தெரியும் வகையில் இன்னைக்கும் இங்க சித்தர்கள் வாழ்றதா நம்பப்படுது. உலகத்துல இருக்கிற பழமையான மலைகள்ல இதுவும் ஒண்ணு. இதோட வயது இருநூத்தி அறுபது கோடி வருடங்கள் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஒரு மீட்டர் உயரமும் பதினாலு மீட்டர் சுற்றளவும் கொண்டு கம்பீரமா காட்சியளிக்குது இந்த அண்ணாமலை. இந்த மலை குதயுகத்துல அக்கினி மலையாகவும், திரேதா யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல பொன்மலையாகவும், இப்ப இந்த கலியுகத்துல கல் மலையாகவும் இருக்குன்னு புராணங்கள் சொல்லுது. இந்த மலையை சுத்தி எண்கோண வடிவத்துல எட்டு சிவலிங்கங்கள் இருக்கு. இந்த எட்டு சிவலிங்கத்திற்கும் தனித்தனி சிறப்புகள் உண்டு. இதை தவிர ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய பிம்பங்கள், பதினாறு விநாயகர் கோயில்கள், ஏழு முருகன் கோயில்கள், ஆதி காமாட்சியம்மன் கோயில்னு இந்த மலையை சுத்தி உள்ள கிரிவல பாதையில மட்டும் தொண்ணூத்தி ஒன்பது கோயில்கள் இருக்கு.
திருவண்ணாமலையை சுத்தி கிரிவலம் மேற்கொண்ட முதல் நபர் யாருன்னு தெரியுமா? ஒரு சமயம் கைலாயத்துல விளையாட்டுத்தனமா பார்வதி தேவி சிவபெருமானோட இரண்டு கண்களையும் அவங்க கையால மூடிட்டாங்களாம். அதனால உலகமே இருண்டு போய் அனைத்து ஜீவராசிகளும் ஒரு நிமிஷம் துடிச்சு போயிருச்சாம். இப்படி ஒரு காரியத்தை செஞ்சதுனால பார்வதி தேவிக்கு தோஷம் பிடித்து கொண்டதாம். அதுக்கு பரிகாரமா அவங்க திருவண்ணாமலைக்கு வந்து தவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த கடுந்தவத்தை பார்த்து மனம் இறங்கிய சிவபெருமான் பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் தேவி அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு தேவி, ஐயனே, அப்பப்போ நான் தெரியாம செய்யற சிறு சிறு தவறால உங்களை விட்டு இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கிற நிலைமை உருவாகுது. இனிமே நான் உங்களை விட்டு என்னைக்கும் பிரியாத மாதிரி உங்கள பாதியா நான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வரத்தை நீங்க எனக்கு தந்து அருள் புரியணும் அப்படின்னு பணிவுடன் கேட்டாங்களாம். அதுக்கு சிவபெருமான், பார்வதி, உனக்கு இந்த வரம் வேணும் அப்படின்னா நீ என்ன ஒரு வாட்டி சுத்தி வரணும். அப்படி சுத்தி வந்துட்டேன்னா உனக்கு இந்த வரத்தை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாராம். இப்போ பார்வதி தேவி சிவன் மறைஞ்சு போயிட்டாரே, எப்படி சுத்தி வர்றது அப்படின்னு யோசிச்சாங்களாம். நாம இப்ப இருக்கிறது திருவண்ணாமலை. இங்க சிவபெருமான் தான் மலையாவே இருக்காரு. அதனால இந்த மலையை சுத்தி வந்தா அது சிவபெருமானையே சுத்தி வந்ததற்கு சமம் அப்படின்னு அவங்க ரெண்டு கைகளையும் தலைக்கு மேல தூக்கி ஈசனை வணங்கியவாறே அந்த மலையை சுத்தி கிரிவலம் போக ஆரம்பிச்சாங்களாம். இத பார்த்த சிவபெருமான் பார்வதி தேவியோட உண்மையான பக்தியால மனம் மகிழ்ந்து அவங்களுக்கு நேர் அண்ணாமலை பக்கத்துல ரிஷப வாகனத்திலையும் ஈசானிய மூலையில ஒளி ரூபத்திலையும் ரெண்டு வாட்டி காட்சி கொடுத்தாராம். இறுதியா பார்வதி தேவி கிரிவலம் வந்து முடிச்சதும் அவங்களுக்கு தன்னுடைய உடல்ல இடப்பக்கத்தை கொடுத்து பார்வதியை தன்னோட ஐக்கியமாக்கி கொண்டு அர்த்தநாதீஸ்வரரா காட்சி கொடுத்தாராம். அப்ப பார்வதி தேவி இந்த மலையை சுத்தி வந்து நான் உங்க அருளை பெற்றது மாதிரியே இனி இந்த மலைய கிரிவலம் வரும் பக்தர்களுக்கும் நீங்கள் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டினாங்களாம். அதுக்கும் ஈசன் சம்மதிச்சாராம். இப்படி முதன் முதலா கிரிவலம் போகும் வழக்கத்தை தொடங்கி வச்சது அன்னை பார்வதி தேவி தான். ஒருவர் கிரிவலம் போயிட்டு வர்றாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்களோட சிவந்த பாதங்களை பார்த்தாலே அவர் செஞ்ச அனைத்து பாவங்களும் கரைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மனசுக்குள்ள நான் கிரிவலம் போகணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சா கூட அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். இப்பேற்பட்ட கிரிவலத்தை சரியான முறையில எப்படி சுத்தி வரணும் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல கிரிவலம் தொடங்குறதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பூத நாராயணர் சுவாமிய வணங்கணும். ஏன் அப்படின்னா இந்த பூத நாராயணர் தான் திருவண்ணாமலையோட காவல் தெய்வம். அவரை வணங்கிட்டு கிரிவலம் தொடங்கணும் அப்படின்னா எந்தவித தடங்களும் இல்லாம நல்லபடியா சுத்தி முடிக்கலாம் அப்படிங்கிறது காலம் காலமா நம்பப்படும் ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் வழியில இருக்கிற ரெட்டை பிள்ளையார வணங்கணும். அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ள போய் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை தேவியையும் தரிசிக்கணும். அதுக்கப்புறமா தான் கோவில் ராஜகோபுரத்தை வணங்கிட்டு கிரிவலத்தை தொடங்கணும். பார்வதி தேவி கிரிவலம் வந்து சிவபெருமான் கிட்ட பலன் பெற்றது ஒரு பௌர்ணமி நாள். அதனால மத்த நாள்களை விட பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்தா கூடுதல் பலனை பெற முடியும். பொதுவா எந்த நாள்ல வேணாலும் கிரிவலம் சுத்தி வரலாம். நள்ளிரவுல கூட கிரிவலம் மேற்கொள்றவங்க நிறைய பேரு இருக்காங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஏத்த மாதிரி அந்த கிரிவலத்தோட பலனும் மாறுபடும். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் மேற்கொண்டால் சிவலோக பதவி கிடைக்கும். திங்கட்கிழமை இந்திரலோக பதவி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வறுமை கடன் தொல்லை நீங்கும். புதன்கிழமை நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். வியாழக்கிழமை ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமை பிறவி பிணி அகலும். இது எல்லாம் அருணாச்சல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தினத்துக்கும் ஏத்த மாதிரி இந்த திருவண்ணாமலையானது ஒவ்வொரு விதமா காட்சியளிக்கும் அப்படிங்கிறது கூடுதல் தனிச்சிறப்பு. இந்த கிரிவல பாதை மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இந்த பாதையில உள்ள அஷ்டலிங்கத்தையும் தரிசனம் செஞ்சு கிரிவலம் முடிக்கணும் அப்படின்னா நான்கு மணி நேரம் ஆகும். அது தவிர இந்த கிரிவல பாதையில நிறைய மடங்கள், ஆசிரமங்கள், சித்தர்களின் ஜீவ சமாதிகள், இடுக்கு பிள்ளையார் கோயில், அடி அண்ணாமலைன்னு நிறைய இடங்கள் இருக்கு. இதை எல்லாத்தையும் தரிசனம் செஞ்சு கிரிவலம் முடிக்கணும்னா குறைஞ்சது அஞ்சு மணி நேரத்துக்கு மேல தேவைப்படும். ஆனா எதுவுமே நான் பார்க்க வேணாம், வெறும் கிரிவலம் முடிச்சா போதும் அப்படின்னு நீங்க நினைச்சா வெறும் மூணு மணி நேரத்திலே கிரிவலம் முடிக்க முடியும். ஆனா அதுக்காக கிரிவல பாதையில வேக வேகமா நடக்க கூடாது. அந்த கிரிவலத்தின் போது மலையடிவாரத்தை நாம சுத்தி வர்றதுனால அங்க இருக்கக்கூடிய மூலிகைகளின் காத்த சுவாசிக்கும் போது நம்மளோட உடல் நலம் மேம்படும். கிரிவலம் மேற்கொள்ளும் போது நாம எதை பத்தியும் யோசிக்காம சிவபெருமானை மட்டுமே மனசுல நினைச்சு அவருடைய நாமத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே பொறுமையா பக்தியோட நடந்து போகணும். எப்பவுமே ஓடவோ தேவையில்லாம பேசவோ கூடாது. சொல்ல போனா அந்த நேரத்துல நாம எதுவுமே சாப்பிடக்கூடாது.
கிரிவலத்துக்காக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் பலன் இருக்கு. கிரிவலம் போகும்போது வழியில பார்க்கும் உயிர்களுக்கு உணவளிக்கலாம். எறும்பு புத்த நம்ம பார்த்தா அதுக்கு அன்னமோ அல்லது இனிப்போ வச்சா எத்தனை எறும்பு வந்து அதை சாப்பிடுதோ அத்தனை உயிர்களுக்கு அன்னமிட்ட புண்ணியம் நமக்கு வந்து சேரும். மொத்தத்துல அண்ணாமலையாரோட திருவண்ணாமலைய கிரிவலம் வர்றதுனால எல்லா வளங்களும் பெற்று நிம்மதியா வாழலாம். அப்புறம் பிறவி இல்லா முத்திய நாம அடையலாம். திருவண்ணாமலைய கிரிவலம் வந்து சிவனோட அருளை முழுமையா நாம் பெறுவோம். ஓம் நமச்சிவாய.